Welcome to T N P S C maths. நான் உங்கள் jeyapal. வணக்கம். ஸோ டே நம்பர் லெவனில் நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா காலம் மற்றும் வேலை, time and work. ஓகேங்களா? ஸோ டே நம்பர் லெவன்லேருந்து டே நம்பர் ஃபிஃப்டீன் வரைக்குமே நம்ம இந்த டாபிக் தான் பார்ப்போம். ஒரு நாளைக்கு பத்து சம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தத்துக்கு ஐம்பது சம் பார்ப்போம். காலம் மற்றும் வேலையில் உள்ள எல்லா மாடல்ஸுமே நம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு என்ன மாதிரி மாடல்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா nermaaral, ethirmaaral. Okay, direct variation, indirect variation இந்த டாபிக் இருக்கும். ஃபஸ்ட்டு டைரக்ட் வேரியேஷன், அதாவது நேர்மாறல்னா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இதுக்கு நம்ம என்ன பண்ணணும், எதிர்மாறல்னா என் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? இப்போது ஒரு ரெண்டு வேல்யூ கொடுத்துருப்பாங்க. இப்போ எக்ஸ் ஒய் அப்படிங்கிற ஒரு ரெண்டு வேல்யூ கொடுத்துருப்பாங்க. அதில் இன்னொரு ஒரு பார்ட் அப்படிங்கிறது இங்கே கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ இதில் ஃபஸ்ட்டு இருக்கிறத கம்பேர் பண்ணும்போது செகண்ட் இருக்க வேல்யூ இன்க்ரீஸ் ஆனிச்சு அப்படின்னா, ஒரு வேல்யூ இன்க்ரீஸ் ஆகணும் இன்னொரு வேல்யூ இன்க்ரீஸ் ஆனிச்சு அப்படின்னாலும் அதுவும் nermaaral தான். ஒரு வேல்யூ டிக்ரீஸ் ஆனாலும் இன்னொரு வேல்யூ டிக்ரீஸ் ஆனாலுமே அதுவும் nermaaral தான். புரியுதுங்களா? ரெண்டுமே இன்க்ரீஸ் ஆனாலும் சரி, ரெண்டுமே டிக்ரீஸ் ஆனாலும் சரி nermaaral தான். இதில் என்ன மாதிரி நம்ம சால்வ் பண்ணோம் அப்படின்னா கிராஸ் மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு தேவையான இன்னொரு ஒரு டேர்ம் கிடச்சிரும். ஓகேங்களா? இதுதான் nermaaral. அதே இது ethirmaaral அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும்போது இன்னொரு வேல்யூ டிக்ரீஸ் ஆகும், அப்படியே ஆப்போசிட். இப்போ ஒரு வேல்யூ டிக்ரீஸ் ஆகும்போது இன்னொரு வேல்யூ இன்க்ரீஸ் ஆனிச்சு அப்படின்னா அது ethirmaaral. ஓகேங்களா? ஸோ அப்போ இதெல்லாம் நம்ம ப்ராப்ளம்ஸ் பார்க்கும்போது தான் உங்களுக்கு அது தெரியும். இப்போ இந்த மாதிரி ethirmaaral வந்துச்சு அப்படின்னா டேரெக்டாக இப்போ ஒரு ரெண்டு வேல்யூ இருக்கும், இன்னொரு ஒரு டேம்ங்கிறது இருக்கும். டேரெக்டாக நம்ம வந்துட்டு அதை சிம்ப்ளை பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் ப்ராப்ளம் பார்க்கும்போது உங்களுக்கு கிளியராக புரியும். இப்போ ஃபஸ்ட்டு ப்ராப்ளம் பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளான ஒரு கான்செப்ட் தான். ஆழ்துளை கிணறு தோண்டும் வேலையாட்கள் ஒரு நாளில் இருபத்தி ரெண்டு அடிகள் துளையிடுகிறார்கள் எனில் நூற்றி பத்து அடிகள் ஆழத்தில் உள்ள நீரோட்டத்தை அடைய எத்தனை நாட்கள் ஆகும் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ இதில் என்னென்ன டேட்டா கொடுத்துருக்காங்க பாருங்கள். நாள் வந்து ஒரு நாள் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ நாள் வந்துட்டு ஒரு நாளில் எத்தனை அடி வந்துட்டு அவங்க தோன்றாங்க, இருபத்தி ரெண்டு அடி. இப்போ கரெக்டாக இதுக்கு நேராக நூற்றி பத்து அடி அப்படின்னா நூற்றி பத்துங்கிறது இதுக்கு நேராக தான் வரணும். நம்ம இந்த இந்த சைடு நோட் பண்ணக்கூடாது. புரியுதுங்களா? ஸோ இதுதான் கரெக்டாக என்ன டேட்டா அடி வேல்யூ இங்கே ரெண்டுக்குமே அடி வேல்யூ கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதுக்கு நேராக தான் இங்கே நீங்கள் நோட் பண்ணணும். இப்போது எத்தனை நாள் ஆகும் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்களா? ஸோ இது ஒரு வேல்யூ, அதாவது இருபத்தி ரெண்டு அடிக்கு ஒரு நாள்னா நூற்றி பத்து அடி அப்படின்னா அடி வேல்யூ இன்க்ரீஸ் ஆகுதா? ஸோ அப்போ நாளும் எத்தனை ஆகும், இன்க்ரீஸ் ஆகும். அப்போ இது nermaaral அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஓகேவா? இப்போ நேர்மாறல்னா ஜஸ்ட்டு கிராஸ் மல்டிபிள் பண்ணணும். ஓகேவா? இப்போ கிராஸ் மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னா இருபத்தி ரெண்டு இன்ட்டு எக்ஸு இருபத்தி ரெண்டு எக்ஸ்ன்னு வரும், ஈக்குவல் டு நூற்றி பத்து இன்ட்டு ஒன்று நூற்றி பத்துன்னு வரும். ஓகேவா? இதிலிருந்து எக்ஸோட வேல்யூ மட்டும் நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நூற்றி பத்து டிவைடட் பை இருபத்தி ரெண்டு. ஓகே, இதை சிம்ப்ளை பண்ணிங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டு இன்ட்டு அஞ்சு நூற்றி பத்து. அப்போ எக்ஸோட வேல்யூ என்ன, இந்த அஞ்சு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ அப்போது ஆப்ஷன் பி அஞ்சு நாட்கள்ங்கிறதான் கரெக்டான ஆன்சர். இப்போ இந்த மாதிரி ஒரு சில நம்பர்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாகவே அதோட வேல்யூ நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போ எப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு வந்து எத்தனை மடங்கு, இருபத்தி ரெண்டு எத்தனை மடங்கு நூற்றி பத்து, இருபத்தி ரெண்டு இன்ட்டு அஞ்சு தான் நூற்றி பத்து. அப்போ கொடுத்துருக்க ஒன்றையும் நம்ம என்ன பண்ணலாம், இன்ட்டு அஞ்சால் நம்ம மல்டி பண்ணோம் அப்படின்னா அஞ்சு அப்படிங்கிற கிடைக்கும். இது அப்போ பார்த்த உடனே நம்ம தெரிஞ்சுக்கிறது. இல்லை உங்களுக்கு அது புரியலை அப்படின்னா நான் சொன்ன மாதிரி இந்த கிராஸ் மல்டிபிளில் இந்த ஸ்டெப்லாம் நீங்கள் போட்டு எக்ஸ் வேல்யூ என்னங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? ஸோ இதே மாதிரி ப்ராப்ளம்ஸ் அடுத்தடுத்து வரும்போது உங்களால் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட முடியும். அடுத்த டாப் அடுத்த கொஸ்டின் பார்ப்போம். ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. எழுபத்தி ரெண்டு புத்தகங்களின் எடை ஒன்பது கிலோகிராம் எனில் அதே அளவுள்ள நாற்பது புத்தகங்களின் எடை என்ன? ஸோ அப்போ இது நேர்மாறல் எதிர்மாறலாம் பார்க்கணும்ல. ஃபஸ்ட்டு புத்தகங்களோட எண்ணிக்கை கொடுத்துருக்காங்க, அடுத்து அதோட எடை கொடுத்துருக்காங்க. இப்போ எண்ணிக்கை என்ன? எழுபத்தி ரெண்டு புக்கு ஒம்பது கிலோகிராம். அதே இது நாற்பது புக்கு நா நாற்பது புக்கு இருக்குது. ஓகேவா? அப்போது இங்கே வந்துட்டு என்ன, புத்தகங்களோட எண்ணிக்கை குறைஞ்சி அப்படின்னா கண்டிப்பாக அதோட எடையும் குறையும் தானே. அப்போ இதுவும் nermaaral. ஓகே, அது ரெண்டுமே இன்க்ரீஸ் ஆனாலோ ரெண்டுமே டிக்ரீஸ் ஆனாலோ அது nermaaral தான். இப்போ nermaaral கான்செப்டில் இப்போ எக்ஸு கேட்குறாங்க, கிராஸ் மல்டிபிள் பண்ணிடலாம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன்ல. அப்போது எழுபத்தி ரெண்டு எக்ஸ் ஈக்குவல் டு நாற்பது இன்ட்டு ஒன்பது. எப்பவுமே வந்துட்டு ரெண்டு வேல்யூ மல்டிபிள் பண்ணுறதா இருந்துச்சு அப்படின்னா மல்டிபிள் பண்ணாங்க. இப்போ நாற்பது இன்ட்டு ஒன்பது அப்படின்னா முந்நூற்றி அறுபதுங்கிறத நீங்கள் போட்டு வைக்காதீங்க. ஓகேவா? இப்போ இங்கே எக்ஸ் வேல்யூ கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இந்த நாற்பது இன்ட்டு ஒன்பதோட எழுபத்தி ரெண்டை டிவைட் பண்ணணும். டிவைட் பண்ணிங்கன்னா என்ன ஆன்சர் வரும்? இப்போ ஓர் ஒம்பது ஒம்பது, எட்டு ஒம்பதா எழுபத்தி ரெண்டு, ஓர் எட்டு எட்டு, ஐயெட்டா நாற்பது. இங்கேயும் எக்ஸோட வேல்யூ அஞ்சு கேஜி அப்படிங்கிறது கிடைக்கும். ஓகேவா? அப்போது ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். நேர்மாறலாக இருந்தால் கிராஸ் மல்டிபிள் பண்ணணும், நேர்மாறலாக இருந்தால் கிராஸ் மல்டிபிள் பண்ணணும். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். மூணாவது கொஸ்டின் பாருங்க. மணி ஐந்து கிலோகிராம் உருளைக்கிழங்கை ரூபாய் எழுபத்தி ஐந்துக்கு வாங்குகிறார் எனில் அவர் ரூபாய் நூற்றி ஐந்துக்கு எத்தனை கிலோகிராம் உருளைக்கிழங்கை வாங்குவார்? இப்போது அஞ்சு கிலோகிராம் எழுபத்தஞ்சு ரூபா, அதே இது நூற்றி அஞ்சு ரூபாய்க்கு. இப்போ அமௌண்ட்டு அதிகமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம எடையும் வந்துட்டு அதிகமாக வாங்கிடலாம்ல. ஓகேவா? அப்போ இதுவும் nermaaral தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? பட் இந்த இதில் நம்ம என்ன பண்ணுவோம், nermaaral இருந்தால் ஜஸ்ட்டு கிராஸ் மல்டிபிள் பண்ணுவோம். எக்ஸோட வேல்யூ என்ன, கிராஸ் மல்டிபிள் பண்ணால் நூற்றி அஞ்சு இன்ட்டு அஞ்சு, அந்த எக்ஸு கிராஸில் உள்ள வேல்யூவை நம்ம டிவைடில் நோட் பண்ணிடலாம். ஓகேவா? இப்போ சிம்ப்ளை பண்ணுங்கள். ஓரஞ்சு அஞ்சு, இங்கேயும் ஒன்று வரும், பேலன்ஸ் இருபத்தஞ்சா பதினஞ்சு. ஓகேவா? அடுத்து அஞ்சால் சிம்ப்ளை பண்ணோம்னா இங்கே மூணு இருபத்தி ஒன்றுன்னு வரும். ஒரு மூணு மூணு, ஏழு மூணா இருபத்தி ஒன்று. அப்போ எக்ஸோட வேல்யூ ஏழு அப்படிங்கிறது நம்மளுக்கு கிடச்சிருச்சு. ஓகேவா? அப்போது ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நேர்மாறலாக இருந்தால் கிராஸ் மல்டிபிள் பண்ணுறதுல ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிருவோம். அடுத்த கொஸ்டின் பார்ப்போம்.
நாலாவது கொஸ்டின் பாருங்கள். ஐம்பது நபர்களுக்கு இனிப்பு தயாரிக்க மூன்று கிலோகிராம் சர்க்கரை தேவைப்படுகிறது எனில் நூற்றி ஐம்பது நபர்களுக்கு இனிப்பு தயாரிக்க தேவையான சர்க்கரையின் அளவு என்ன? ஃபஸ்ட்டு ஐம்பது பேர் இருக்காங்க, மூணு கிலோ தேவைப்படுது. அதே இது நூற்றி ஐம்பது பேர் இருக்காங்க, அவங்களுக்கு எத்தனை அப்படிங்கிறது. ஸோ இதில் நம்ம ஈஸி ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். இந்த எண்பதோட எத்தனை மடங்கு, அதாவது ஐம்பதை எத்தனையால் மல்டிபிள் பண்ணால் நம்மளுக்கு நூற்றம்பது கிடைக்கும்? மூணால். அப்போ அதே மூணாலே இங்கே மல்டிபிள் பண்ணால் வேலை முடிஞ்சுச்சு, ஒன்பது அப்படிங்கிறதான் அதற்கான ஆன்சர். ஓகேவா? இல்லை நம்மளுக்கு அது தெரியல அப்படின்னா எப்பயும் போல் கிராஸ் மல்டிபிள் பண்ணிடலாம். அப்போது எக்ஸோட வேல்யூங்கிறது என்ன? நூற்றி ஐம்பது இன்ட்டு மூணு டிவைடட் பை இந்த ஐம்பது. ஓகே, ஸோ அதை சிம்பிளை பண்ணும்போது நம்மளுக்கு மூணுன்னு வரும், மும்மூணா ஒன்பது அப்படிங்கிற கிடைக்கும். ஸோ அப்போது ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். அஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள். ஒரு பெட்டி தக்காளியின் விலை ரூபாய் இரநூறு. வேந்தன் அவரிடம் உள்ள பணத்தில் பதிமூணு பெட்டிகளை வாங்கினார். ஒரு பெட்டியின் விலை ரூபாய் இரநூத்தி அறுபது என அதிகரித்தால் அவரின் அவரிடம் உள்ள பணத்தை வைத்து எத்தனை பெட்டிகள் வாங்க முடியும்? இப்போ இங்கே என்ன மென்ஷன் பண்ணுறாங்க? இரநூறுவா இரநூறுவாய்க்கு பதிமூணு பெட்டிகள் தான் வாங்க முடியும் அப்படின்னு மென்ஷன் பண்ணுறாங்க. அடுத்து இரநூத்தி அறுபது ரூபான்னு இன்க்ரீஸ் ஆனிச்சு அப்படின்னா எத்தனை பெட்டிகள் வாங்க முடியும் அப்படிங்கிறத கேட்குறாங்க. ஓகே, இப்போ அமௌண்ட்டு இன்க்ரீஸ் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக என்ன ஆகும்? ரே நம்ம வாங்கக்கூடிய பெட்டிகளோட எண்ணிக்கை குறையும். ஓகேவா? அமௌண்ட்டு ஒரு பெட்டியோட எண்ணிக்கை வந்துட்டு சாரி அமௌண்ட்டு அதிகரிச்சிச்சு அப்படின்னா நம்ம வாங்க போகிற பெட்டியோட எண்ணிக்கை குறையும். இதுதான் ethirmaaral அப்படின்னு இருக்குது. ஓகேவா? அப்போ ethirmaaral னு இருந்துச்சு அப்படின்னா நல்லா கவனிங்க, அப்படியே எந்த சேஞ்ச் இல்லை. இப்போ கிராஸ் மல்டிபிள்லாம் எதுக்கு பண்ணோம்? nermaaral க்கு பண்ணோம். இப்போ ethirmaaral க்கு அப்படியே டிவைட் போட்டு மல்டிபிள் பண்ணிடலாம். டிவைட் போட்டு மல்டிபிள் பண்ணிடலாம். இப்போது ஓர் பதிமூணு பதிமூணு ரெண்டு பதிமூணா இருபத்தி ஆறு. ஓகேவா? அதே இது இப்போ இந்த இருபது அப்படின்னு வந்துருமா? இப்போ இந்த ஜீரோவும் இந்த ஜீரோவும் கேன்சல் பண்ணிடுறோம். ஓ ரெண்டு ரெண்டு பைத்து ரெண்டு இருபது. அப்போ எக்ஸோட வேல்யூ என்ன? ஜஸ்ட் அந்த பத்து அப்படிங்கிற மட்டும்தான். ethirmaaral இருந்தால் என்ன பண்ணுறோம்? அப்படியே தான் வேல்யூ வச்சுருக்கோம். ஸோ அப்போது அந்த பத்து அப்படிங்கிறதா அதற்கான சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஆறாவது கொஸ்டின் பாருங்கள். இரநூத்தி எண்பது நபர்கள் ஒரு விமானத்தில் இரண்டு முறை பயணம் செய்கின்றனர் எனில் அவ்விமானத்தில் ஆயிரத்தி நானூறு நபர்கள் எத்தனை முறை பயணம் செய்யலாம் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ இரநூத்தி எண்பது நபர்கள் ரெண்டு முறை பயணம் செய்கிறாங்க. அப்போ ஆயிரத்தி நானூறு பேர் அப்படின்னா ஆட்களோட எண்ணிக்கை இன்க்ரீஸ் ஆகுதா? அப்போ ட்ரிப்பும் அதிகரிக்கும். ஓகேவா? ஆட்களோட எண்ணிக்கை அதிகரித்தாலும் ட்ரிப்பும் வந்துட்டு அதிகரிக்கும். அதான் அவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ இது வந்துட்டு என்ன? nermaaral. ஓகேவா? இப்போ nermaaral னா என்ன சொல்லியிருக்கேன்? கிராஸ் மல்டிபிள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஓகே, கிராஸ் மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னா இப்போ எக்ஸோட வேல்யூங்கிறது என்ன வரும்? ரெண்டு இன்ட்டு ஆயிரத்தி நானூறு டிவைடட் பை இரநூத்தி எண்பது. ஸோ இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சல் பண்ணிடலாம். அடுத்தது இப்போ ஏழால் சிம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா இங்கே இருபதுன்னு வரும், இங்கே நாலு அப்படின்னு வரும். அடுத்து நாலால் சிம்ப்ளை பண்ணால் ஒரு நாலு நாலு ஐநாங்க இருபதுன்னு வரும். அப்போ மல்டிபிள் பண்ண வேண்டிய நம்பர் ரெண்டு அஞ்சு. அப்போ எக்ஸோட வேல்யூ ரெண்டு இன்ட்டு அஞ்சு பத்து, பத்து முறை ட்ரிப் அடிக்கணும். ஓகேங்களா? ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகே, நேர்மாறலா எதிர்மாறலா இதை கண்டுபிடிச்சோம் அப்படின்னாவே வேலை முடிஞ்சது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஏழாவது கொஸ்டின் பாருங்கள். ஒரு டஜன் சோப்புகளின் விலை ரூபாய் முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு எனில் முப்பத்தைந்து சோப்புகளின் விலை என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ அமௌண்ட் என்ன? முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு. எத்தனை சோப்பு? முப்பத்தி அஞ்சு சோப்பு. அடுத்தது அவங்க என்ன சொல்லியிருக்காங்க? ஒரு டஜன் சோப்போட விலை. ஓகே, ஸோ அப்போ இது கிடையாது. ஒரு டஜன் சோப்பு பன்னெண்டு சோப்பா, பன்னெண்டு சோப்புகளோட விலை முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு அப்படின்னா முப்பத்தஞ்சு சோப்புகளோட விலை என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அப்போ சோப்புகளோட எண்ணிக்கை அதிகரிச்சு அப்படின்னா கண்டிப்பாக அமௌண்ட்டோட எண்ணிக்கையும் அமௌண்ட்டும் அதிகரிக்கும். அப்போ இது nermaaral. நேர்மாறலாக இருந்தால் கிராஸ் மல்டிபிள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்போது எக்ஸோட வேல்யூங்கிறது முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு இன்ட்டு முப்பத்தி அஞ்சு டிவைடட் பை பன்னெண்டு அப்படிங்கிறது. இப்போ நீங்கள் ஆறால் சிம்ப்ளை பண்ணுங்கள், இங்கே ரெண்டு அப்படின்னு வரும், இங்கே ஆறாறா முப்பத்தாறு, பேலன்ஸ் மூணு, மறுபடியும் முப்பத்தாறு ஆறு ஆறு முப்பத்தாறுன்னு சொல்லிடலாமா? அடுத்தது ஓ ரெண்டு ரெண்டு முப்பத்தி மூணு இன்ட்டு ரெண்டா அறுபத்தாறு. ஓகேங்களா? இப்போ நம்ம மல்டிபிள் பண்ண வேண்டிய நம்பர் முப்பத்தி மூணு இன்ட்டு முப்பத்தி அஞ்சு. ஓகேங்களா? ஸோ இதை மல்டிபிள் பண்ணுங்கள். இப்போ நான் முப்பத்தி மூணா மூணு இன்ட்டு பதினொன்று மாற்றிக்கிறேன். அப்போ முப்பத்தஞ்சை மூணால் மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னா நூற்றி அஞ்சு. ஓகேங்களா? இன்ட்டு பதினொன்று, பதினொன்றில் மல்டிபிள் பண்ணுறதுக்கும் ஒரு ட்ரிக்கு சொல்லியிருக்கிறது, ஆல்ரெடி சொல்லியிருக்கிறது தான். இந்த அஞ்சு அப்படியே வரும், இது ரெண்டையும் கூட்டினா அஞ்சு, இது ரெண்டையும் கூட்டினா ஒன்று, மறுபடியும் இந்த ஒன்று வரும். ஓகே, உங்களுக்கு ட்ரிக்கு தெரிஞ்சால் நீங்கள் பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா நார்மல் மல்டிப்ளிகேஷன் பண்ணிடுங்க. ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி அஞ்சு அப்படிங்கிறது தான் அதற்கான சரியான ஆன்சர், ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி அஞ்சு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். எட்டாவது கொஸ்டின் பாருங்கள். ஒவ்வொரு பக்கத்திலும் முப்பது வரிகள் கொண்ட புத்தகத்தின் மொத்த பக்கங்கள் நூற்றி இருபது. அதே செய்தி ஒவ்வொரு பக்கத்திலும் இருபத்தைந்து வரிகளாக இருந்தால் புத்தகத்தின் மொத்த பக்கங்களின் எண்ணிக்கை என்ன அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ இங்கே நீங்கள் கவனிங்க. ஃபஸ்ட்டு ஒரு புக்கோட வரிகள், ஒரு பேஜில் உள்ள வரிகள் பார்த்தீங்க அப்படின்னா முப்பது வரிகள். அதனால மொத்தம் எத்தனை பேஜ் வந்துடுது? நூற்றி இருபது பேஜ் வந்துடுது. இப்போ அடுத்து என்ன பண்ணுறாங்க, அந்த வரிகள் வந்துட்டு ஒரு பேஜுக்கு முப்பது வரின்னு இல்லாமல் இருபத்தஞ்சு வரியாக குறைச்சிட்றாங்க. அப்போது இந்த பேஜோட வரிகளை குறைச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக பேஜோட எண்ணிக்கை அதிகரிக்கும். ஓகேங்களா? இது ethirmaaral. புரியுதுங்களா? அப்போ எந்த எந்த கொஸ்டின் எந்த கான்செப்ட் வந்து ethirmaaral, எந்த கான்செப்ட் nermaaral, இது தெளிவாக தெரிஞ்சு அப்படின்னா கன்ஃபியூஷன் இல்லாமல் பண்ணிடலாம். அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாமல் விட்டோம் அப்படின்னா தான் கண்டிப்பாக மிஸ்டேக் வரும். ஓகே, இப்போ எதிர்மாறலாம் என்ன சொல்லியிருக்கேன், இதில் எந்த சேஞ்சஸுமே இல்லை, அப்படியே டிவைட் நோட் பண்ணி மல்டிபிள் நோட் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ அப்போ இங்கே என்ன பண்ணலாம், அஞ்சால் சிம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா ஐயஞ்சா இருபத்தஞ்சு, ஆறஞ்சா முப்பது. அடுத்து அஞ்சால் மறுபடியும் சிம்ப்ளை பண்ணால் ஓரஞ்சு அஞ்சு, இங்கே ஈரஞ்சா பத்து, பேலன்ஸ் ரெண்டு, அப்போது இருபது அப்படின்னா நாலஞ்சா இருபதா? இனி ஆறு இன்ட்டு இருபத்தி நாலு தான் நமக்கு தேவையான ஆன்சர். ஆறு இன்ட்டு இருபத்தி நாலு என்ன? நூற்றி இருபது, நூற்றி நாற்பத்தி நாலுங்கிற வருமா? அப்போது நூற்றி நாற்பத்தி நாலுங்கிறது அதற்கான சரியான ஆன்சர். ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேவா? எது nermaaral எது ethirmaaral அப்படிங்கிறத கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ண தெரியணும். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க. ஒரு சரக்கு வண்டி ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு கிலோமீட்டர் தூரத்தை கடக்க நூற்றி எட்டு லிட்டர் டீசல் தேவைப்படுகிறது எனில் அவ்வண்டி ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தை கடக்க தேவைப்படும் டீசலின் அளவு என்ன அப்படிங்கிற கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு எவ்வளோ கிலோமீட்டர் தூரம்? ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு. இதுக்கு எவ்வளோ லிட்டர் டீசல் தேவைப்படுது? நூற்றி எட்டு. அடுத்தது கிலோமீட்டர் என்ன? ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது. ஓகேவா? அப்போ கிலோமீட்டர் அதிகமாக நம்ம போக வேண்டியது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக டீசலோட எண்ணிக்கையும் அதிகமாக தேவைப்படும். ஓகேவா? அப்போ இது வந்துட்டு nermaaral அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நேர்மாறல்னா கிராஸ் மல்டிபிள் பண்ணிடலாம். அப்போ எக்ஸோட வேல்யூ என்ன வரும்? நூற்றி எட்டு இன்ட்டு ஆயிரத்தி அறநூற்றி ஐம்பது டிவைடட் பை ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு. ஓகேவா? ரைட். இப்போ இந்த வேல்யூ என்ன பண்ணலாம்? ஓகே, ரெண்டாலே சிம்ப்ளை பண்ணி பார்ப்போம். பெரிய நம்பராக இருந்துச்சுன்னா ரெண்டால் சிம்ப்ளை பண்ணி பாருங்கள். இப்போ இங்கே இரண்டா நாலு, பேலன்ஸ் ஒன்று ஒன்று வரும். பத்தொம்போது அப்படின்னா ஒம்பது ஒம்பத்தி ரெண்டா பதினெட்டு, பேலன்ஸ் ஒன்று ஏழு. ஓகேங்களா? அடுத்தது இப்போ இந்த வேல்யூ நம்ம ரெண்டால் சிம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா எட்டு ரெண்டு அடுத்து அஞ்சு. ஓகேவா? அடுத்து ஒன்பதால் சிம்ப்ளை பண்ணி பார்க்கலாம். ஒன்பதால் சிம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா இங்கே மூவொம்பதா இருபத்தி ஏழு, பேலன்ஸ் ரெண்டு, மறுபடியும் மூணு அப்படிங்கிறதா வரும். இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஓர் ஒம்பது ஒம்பது, பேலன்ஸ் பதினெட்டு அப்படின்னா டூ டைம்ஸ் வரும். ஓகேங்களா? அடுத்து மூணால் சிம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா இங்கே பதினொன்று அப்படிங்கிற வரும். இங்கே பார்த்தோம் அப்படின்னா நாலு மூணா பன்னெண்டு. அடுத்து பதினொன்றால் சிம்ப்ளை பண்ணி பார்ப்போம். பதினொன்றால் சிம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா இங்கே செவன் டைம்ஸ் வரும், எழுபத்தி ஏழு அப்படின்னு இருக்கும். மீதி அஞ்சு இருக்கா, ஐம்பத்தஞ்சுன்னு வருமா? ஐம்பத்தஞ்சுனா ஃபைவ் டைம்ஸ். அப்போது நம்ம மல்டிபிள் பண்ண வேண்டிய நம்பர் நாலு இன்ட்டு எழுபத்தி அஞ்சு. ஓகேங்களா? அப்போ நாலு இன்ட்டு எழுபத்தஞ்சு என்ன? நாலு இன்ட்டு ரெண்டு நூற்றம்பது, மறுபடியும் ரெண்டு அப்படின்னா நூற்றம்பது தானே வரும். அப்போது முந்நூறு அப்படிங்கிறதான் அதற்கான சரியான ஆன்சர். அப்போ முந்நூறு லிட்டர் தேவைப்படும். புரியுதுங்களா? ஸோ கரெக்டாக பெரிய நம்பர் இருக்குங்கிற போது நம்மளுக்கு அந்த சிம்ப்ளை பண்ணுறதுக்கு ஒர்க்கு அதிகமாக இருக்குது. இங்கே நீங்கள் பேசிக்லேருந்து பார்க்குறீங்க அப்படின்னா சின்ன சின்ன நம்பர்ஸாக வச்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம். கரெக்டாக வாய்ப்பாடு தெரிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். பத்தாவது கொஸ்டின் பாருங்கள். ஒரு மாணவனால் பதினைந்து நிமிடங்களில் இருபத்தோரு பக்கங்களை தட்டச்சு செய்ய முடியும். இதே வேகத்தில் அந்த மாணவனுக்கு எண்பத்தி நான்கு பக்கங்கள் தட்டச்சு செய்ய எவ்வளவு நேரம் தேவைப்படும் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ பதினஞ்சு நிமிஷத்தில் இருபத்தோரு பக்கம், அதே இது எண்பத்தி நாலு பக்கம் அப்படின்னா பக்கம்னா கரெக்டாக அதுக்கு என்ன நேராக தான் நோட் பண்ணணும். எண்பத்தி நாலு பக்கம் தேவைப்பட பக்கம் தட்டச்சு செய்ய எவ்வளோ நேரம் தேவைப்படும்? இதையும் நீங்கள் கிராஸ் மல்டிப்ளை பண்ணி ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். இருந்தாலும் நான் இன்னொரு சொல்கிறேன், ஒரு சில நம்பர் வந்துட்டு ஈஸியாக அதோட மடங்காக வரும். இப்போ இருபத்தி ஒன்றோட நாலை மல்டிபிள் பண்ணிங்க அப்படின்னா நம்மளுக்கு எண்பத்தி நாலு. அப்போ ஆட்டோமேட்டிக் என்ன, பதினஞ்சையும் அந்த நாலால் மல்டிபிள் பண்ணிடலாம். ஓகேவா? அப்போ பதினஞ்சு இன்ட்டு நாலு அறுபது. ஓகேங்களா? ஸோ அப்போது அறுபது நிமிஷம் எடுத்துக்கிறோம். புரியுதுங்களா? ரொம்ப சிம்பிளான ஒரு கான்செப்ட் தான். டைம் அண்ட் ஒர்க்கில் இந்த nermaaral ethirmaaral கான்செப்ட் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். இதுலேருந்து ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக வரும். பேசிக்காக குரூப் ஃபோரில் இந்த nermaaral ethirmaaral கான்செப்ட்லேருந்து வரும். ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.